உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொன்சேகாவின் கடும் சொற்போர், பதிலளிக்க மொட்டுக்கட்சி மறுப்பு. மகிந்தவின் கோட்டைக்குள் தொடர்ந்தும் சிக்கும் மர்மங்கள், தேடுதல் வேட்டையில் போலீசார். போலீஸ் நிலையத்தில் கழுத்தை அறுத்து பரபரப்பை ஏற்படுத்திய இளைஞன். யாழில் விசேட சுற்றி வளைப்பு, பதினான்கு சந்தேக நபர்கள் சிக்கியதாக தகவல். கனடாவில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவம், பலரின் நிலை கவலைக்கிடம்.
இனி விரிவான செய்திகள்.
முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவிக்கும் கருத்துக்களுக்கு பதிலளிக்க வேண்டியதில்லை, அவர் யார் என்பது மக்களுக்கு தெரியும் என்று srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ராஜபக்சர்களுக்கு எதிராக சரத் பொன்சேகா தற்போது கடும் சொற்போர் தொடுத்து வருகிறார். இறுதிப் போரில் நடந்த சம்பவங்களையும் வெளிப்படுத்தி வருகிறார். வெள்ளைக்கொடி விவகாரம் பற்றியும் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த விவகாரம் தெற்கு அரசியலில் பெரும் அரசியல் சூறாவளியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சரத் பொன்சேகாவின் அறிவிப்புகள் பற்றி எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே மொட்டு கட்சியின் பொதுச் செயலாளர் இவ்வாறு கூறினார். முன்னாள் ஜனாதிபதி mahintha ராஜபக்சவின் கோட்டையான ஹம்பாந்தோட்டை மற்றும் அதனை அண்டிய கடற்பகுதிகளில் தொடர்ந்தும் பாரிய அளவிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நேற்றைய தினம் தெற்கு கடற்கரையில் கடலில் மிதந்து வந்த ஐம்பத்தி ஒரு பொதிகளில் பெருந்தொகை போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. அதில் மொத்தம் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பொதிகளில் அறுநூற்றி எழுபது கிலோகிராம் ஐஸ் மற்றும் நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோகிராம் ஹெரோயின் இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கு மேலதிகமாக பொதிகளில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு கிலோகிராம் ஹாஷிஷ் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் போதைப்பொருள் கடத்தல்காரரான உனகுருவி சாந்த என்பவருடையது என சந்தேகம் வெளியிடப்படுகிறது. செப்டம்பர் மாத தொடக்கத்தில் மூன்று கப்பல்கள் மூலம் நாட்டிற்குள் போதைப்பொருள் கொண்டுவர முயற்சிப்பதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் இயக்குநர் மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் ஹமீல் பிரசந்தற்கு தகவல் கிடைத்ததற்கு அமைய போலீஸ் கண்காணிப்பாளரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் தேவந்திரம் மற்றும் தங்காலை கடல் பகுதிகளில் முப்பத்தி இரண்டு நாட்களாக சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அதற்கமைய கப்பல்களின் பணியாளர்களை தொடர்பு கொண்ட போதிலும் அவர்கள் அது குறித்து எந்த தகவலையும் வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. கப்பல்களின் இருப்பிடத்தை அடையாளம் காண கப்பல்களில் நிறுவப்பட்ட வி எம் எஸ் அமைப்பையும் அவர்கள் முடக்கினர். இந்த நடவடிக்கையில் இலங்கை விமானப்படை உதவி செய்த போதிலும் மூன்று கப்பல்கள் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. நாட்டில் தீவிரம் அடைந்துள்ள போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு முன்னாள் அரசாங்கமே காரணம் என்று சமகால ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பலாங்கொட பின்னவல போலீஸ் நிலையத்திற்குள் நபரொருவர் தனது கழுத்தை வெட்டிக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பன்னிரண்டாம் தேதி முறைப்பாடு செய்ய வந்த தந்தை, தாய் மற்றும் மகன் உட்பட பல குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்துள்ளது. இதன்போது ஒருவர் தனது சட்டை பையில் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தனது கழுத்து மற்றும் கையை வெட்டிக் கொண்டுள்ளார். அதனை தடுக்க முயற்சித்த போலீஸ் அதிகாரிக்கும் லேசான காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த பலாங்கொட பகுதியை சேர்ந்த இருபத்தி ஒரு வயது நபர் பலாங்கொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவமனை போலீசார் தெரிவித்தனர். பின்னவல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லெப்டினன்ட் கர்னல் சுதீஷ் நாலக தலைமையில் விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் கடந்த மூன்று தினங்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்புகளில் பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விடயத்தை யாழ்ப்பாண போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரட்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். யாழ்ப்பாணம் போலீசார் கடந்த மூன்று நாட்களாக சில இடங்களில் திடீர் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டனர். இதன்போது ஐஸ் போதைப்பொருள், கஞ்சா, கசிப்பு மற்றும் சட்டவிரோத மணல் அகழ்வு உள்ளிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் இருவர் மேல் நீதிமன்ற வழக்குகளுடன் தொடர்புடையவர்கள் என குறிப்பிட்டுள்ளார். கனடா டொரண்டோவில் உள்ள நோர்த்யார்க் பகுதியில் கட்டுமானத்தில் இருந்த கட்டடத்தில் ஏற்பட்ட வெடிப்பில் ஏழு தொழிலாளர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்த நான்கு பேரின் நிலை மிக கவலைக்கிடமாக இருப்பதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாயு வெடிப்பு ஏற்பட்டதாக தகவல் கிடைத்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக தீயணைப்பு படையினர் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் குழு சென்றபோது கட்டடத்தில் தீ இல்லை என்று டொரண்டோ தீயணைப்பு சேவை அதிகாரி பால் ஓ பிரையன் தெரிவித்துள்ளார். வெடிப்பு கட்டடத்தின் இருபத்தி இரண்டாம் மாடியில் உள்ள பென் ஹவுஸ் மெக்கானிக்கல் அறையில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிலிருந்து நான்கு தொழிலாளர்கள் தீவிர காயங்களுடன், மேலும் மூன்று பேர் லேசான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். டொரண்டோ தீயணைப்பு துறையிலிருந்து பதினைந்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டன. கட்டடத்தில் இருந்தவர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பொன்சேகாவின் கடும் சொற்போர், பதிலளிக்க மொட்டுக்கட்சி மறுப்பு. மகிந்தவின் கோட்டைக்குள் தொடர்ந்தும் சிக்கும் மர்மங்கள், தேடுதல் வேட்டையில் போலீசார். போலீஸ் நிலையத்தில் கழுத்தை அறுத்து பரபரப்பை ஏற்படுத்திய இளைஞன். யாழில் விசேட சுற்றி வளைப்பு, பதினான்கு சந்தேக நபர்கள் சிக்கியதாக தகவல். கனடாவில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவம், பலரின் நிலை கவலைக்கிடம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கில் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இதுவரை காலமும் தலைமறைவாக இருந்த நிலையில் தற்போது நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவருடன் கைது செய்யப்பட்டுள்ள ஏனையவர்கள் தொடர்பிலும் பல்வேறு தகவல்கள் புலனாய்வில் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் படுகொலை செய்ய உதவிய இசாரா செவ்வந்தியை நாடு கடத்த கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் பணம் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது யாழிலிருந்து இந்தியா, அங்கிருந்து நேபாளம் என்று இசாரா செவ்வந்தியை நாடு கடத்திய ஜே கே பாய் என்ற நபருக்கு இந்த பணத்தினை கெகல் பத்ரி பத்மே வழங்கியுள்ளார். கெகல் பத்ரி பத்மே பிரபல பாதாள உலக குழு உறுப்பினரான கனேமுல்ல சஞ்சீவ தனது தந்தையை கொலை செய்ததை அடுத்து அவரை பழிவாங்கும் நோக்கில் இந்த பாரிய திட்டத்தை வகுத்துள்ளார். இதன்படி புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து இந்த சம்பவத்திற்கு உதவிய இசாரா செவ்வந்தியை காப்பாற்றுவதற்காக கெகல் பத்ரே கோடிக்கணக்கில் பணம் செலவிட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதில் தொடர்புடைய மற்றவர்கள் மற்றும் இசாராவை பாதுகாப்பாக நாடு கடத்த உதவிய தமிழரான ஜேபாய்க்கும் கெகல் பத்ரே அதிகளவான பணம் செலுத்தியுள்ளதாக அதிகாரிகளின் விசாரணையில் கண்டறிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.